அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தக்ரபு ஸினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வஸாஅ சபீலா. ஸதகல்லாஹுல் அஸீம். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஹயாஉ ஷுஅபத்தும் மினல் ஈமான் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வலன் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் நமது அவனுடைய இலை இல்லத்திலே நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவரையும் ஒழுக்கமானவர்களாகவும் இஸ்லாத்துடைய நெறிப்படி அமல் செய்யக்கூடியவர்களாகவும் கெட்ட செயல் பக்கம் நம்முடைய கண்களையும் மானத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து இந்த உலகத்திலிருந்து நல்ல ஒழுக்கமான முறையிலே எந்த தவறான செயல்களும் செய்யாமல் மன இச்சையினுடைய பலவிதமான சைத்தானுடைய சூழ்ச்சிக்கு நம்மெல்லாம் போய் விடாமல் இருப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் அறிவோம், டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினமாக இருக்கிறது. உலகத்திலே எய்ட்ஸ் தினம், அதை கடைபிடிக்கக்கூடிய தினத்தை நம்ம எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது என்ன, எவ்வளோ பெரிய கொடுமையான வியாதி, கொடுமையான ஒரு அல்லாஹ்வுடைய அந்த சாபம், கோப பார்வை, அந்த நோவு, அந்த வியாதி அல்லாஹ் யாருக்கும் தராமல் உலகத்திலிருந்து அதை அப்புறப்படுத்த வேண்டும். டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினத்துக்கு காரணமே பல கோடி மக்கள் அங்கே சின்ன ஆசைக்காக வேண்டி அவங்க உடலை அது மூலமாக இழந்து போயிட்டாங்க. ஒரு சிறிய ஆசைக்காக வேண்டி, மன இச்சையினுடைய ஆசைக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, உலகத்திலேருந்து பல கோடி மக்கள் கியாமத்துல வரையிலும் அதிகமாக அதிகமாக போயிட்டே இருக்கிறாங்க. அதை ஞாபகப்படுத்த வேண்டும். அதை அந்த கொடிய வியாதியிலிருந்து நம்மெல்லாம் பாதுகா தலைமுறையை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அந்த நோய் இல்லாமல் அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் உலகம் கடைபிடித்து இந்த டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினமாக கடைபிடிச்சு கொண்டிருக்காங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னால், பாலியல் அடிமைகளை ஆரம்ப காலத்திலேருந்து அதை அறியாமல் அந்த செக்ஸுக்காக வேண்டியே, பாலியலுக்காக வேண்டியே வியாபாரம் செய்து கொண்டிருந்தாங்க. அந்த விஷயத்தில் அதிக அதிகமாக அதிகமாக நம்ம பயப்படக்கூடிய அந்த பாலியல் வியாதி, அந்த செக்ஸ் உணர்வு, அது யாரும் செய்யக்கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வலா தக்ரபு ஜினா இன்னஹு கான ஃபாஹிஷத்தன் வசா சபீலா, நம்பிக்கை கொண்டவங்களே நீங்கள் விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க, அது மானக்கேடானதாகவும் வேறு வேறு கேடுகளின் பக்கம் இழுத்து செல்லும் தீய வழியாகவும் இருக்கிறது. எனவே வலா தக்ரபு ஜினா, என்ன நீங்கள் அந்த மானக்கேடான விபச்சாரத்தின் பக்கம் நெருங்காதீங்க, நெருங்க வேண்டாம்னு அல்லாஹ் கட்டளையிட்டான். அதை செய்யாதீங்கன்னு சொல்லாமல் நெருங்கவே கூடாது. அதற்காக வேண்டியதான் அவ்வளோ கட்டுப்பாடு நம்ம இஸ்லாத்துக்கு மத்தியில். நாமெல்லாம் ஏன் இவ்வளோ கட்டுப்பாடு, ஏன் பெண்களுக்கு இவ்வளோ அடக்குமுறை கேட்குறோம்? இப்படிப்பட்ட அந்த பெரும் பெரும் வியாதி, எய்ட்ஸ் வியாதி, அல்லாஹ்வுடைய அந்த பலா முசீபத்து, இவ்வளோ பெரிய கொடுமை இருப்பதன் காரணமாகத்தான் அல்லாஹ் இவ்வளோ வழிப்படுத்தி நம்மளை சமுதாயத்தை அடக்கு பாதுகாத்து வச்சுருக்கான். கணக்கு லிஸ்ட் எடுத்தோம்னா கணக்கிலேயே இஸ்லாம் சமுதாய மக்கள் தான் இது பாதிப்பு கம்மியாக இருக்குது. ஆப்பிரிக்கா நாடுகள் தான் உருவாச்சின்னு சொல்லி புள்ளி விவரம் சொல்கிறது. ஆப்பிரிக்காவிலேருந்து கொஞ்சமாக அதை கட்டுப்படுத்தாமல் விட்டதன் காரணமாக எந்த அளவுக்குன்னு சொன்னால் உலகம் எல்லா உலகத்துலேயுமே இந்த வியாதி நிறைஞ்சு போயிருச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்ம இந்தியா திருநாட்டிலேயே கணக்கு புள்ளி சொல்கின்றார்கள், இந்த எய்ட்ஸ் வியாதிக இருக்கக்கூடிய இடம் இந்தியா இரண்டாவது இட இடத்தை பிடிச்சிருக்குது. அதில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் புள்ளி விவரம் கணக்கு சொல்கின்றார்கள், இருபத்தி மூணு லட்சம் பேர்கள் இந்தியாவில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். சகோதரர்களே, இஸ்லாமிய சமுதாய மக்களே, உலக மக்களே, நீங்கள் இந்த இந்த விபச்சாரத்தினுடைய கொடுமை வியாதி கொடூர கொடூரத்திலிருந்து நம்மெல்லாம் உணர கடமைப்பட்டிருக்கிறோம். புதிய நோயாளிகளாக எழு எழுபதனாயிரம் புதிய நோயாளிகள் புதுசாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் இறக்கக்கூடிய எண்ணிக்கை வாரம் ஆயிரம் பேர் இறக்கின்றார்கள், மாதம் ஐயாயிரம் பேர் கணக்கு சொல்கின்றார்கள். ஒரு மாதத்துக்கு இந்த எய்ட்ஸ் வியாதியினால் இறக்கக்கூடிய விகிதம் ஐயாயிரம் பேர் நம்ம இந்தியா திருநாட்டில் இறந்து கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் கணக்கெல்லாம் இந்தியா நாட்டில் கணக்கு. அப்படிப்பட்ட அந்த கொடு கொடுமைய வியாதி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டுப்பாடான வாழ்க்கை தந்திருக்கிறான். வலா தக்ரபு ஜினா, என்ன செய்யுங்க, விபச்சாரத்தை பக்கம் நெருங்காதீங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் ஹயா ஷூபத்து மினல் ஈமான், வெக்கம் ஈமான் ஒரு கிளையாகும். வெக்கம் என்பது ஈமான், வெக்கப்படுவது ஈமான். வெக்கப்பட்டு நம்ம ஒரு வீட்டுக்கே போகிறோம், சலான் சொல்கிறோம், தர த நேரடியாக பார்க்கக்கூடாது, உங்கள் பார்வையை தாழ்த்திக்கிங்க. உள்ள பார்வை போனாலும் நீங்கள் போயிட்டு வந்த மாதிரி போயிட்டு வந்ததுக்கு சமம். ஒரு கதவோரமாக ஜன்னலோரமாக ஒதுங்கி நின்று மூணு தடவை மூணு தடவை சலான் சொல்லுங்க, பதில் வரலையா போயிட்டே இருங்க. அது நம்முடைய சொந்த வீடாக இருந்தால் நம்ம தாய் வீட்டில் படுத்துருக்குறாங்க, அவங்க ரூமுக்கு கூட நம்ம அது நம்ம வேகமாக போகக்கூடாது. ஏன்னா அவங்கள்ட்டையும் சலான் சொல்லி அனுமதி வாங்கி தான் போகணும்.
பெண்கள் வெளி கட்டுப்பாடு, புர்காவோடு நம்ம அந்நிய ஆணுகளோடு பேசுவது, முகம் கொடுத்து பார்ப்பது அப்படின்னு சொல்லி தடை செய்கிறது. மகரமான ஆண்களை தவிர பெண்கள் அந்நிய ஆண்களோடு பார்ப்பது, பேசுவது இதெல்லாம் ஹராம் என்று மார்க்கம் இவ்வளவு வன்மையாக கண்டிக்கிறது, அடக்கி வைத்திருக்குன்னு சொன்னால் இந்த கொடுமையை நீங்கள் சிந்திச்சால் போதும். இஸ்லாத்துடைய மார்க்கம் எவ்வளோ பெரிய உயர்வான மார்க்கம், அல்லாஹுடைய மார்க்கமான இந்த தீன், அல்லாஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட இன்ன தீன், இந்த அல்லாஹ் இஸ்லாம், அல்லாஹ் ஒப்புக்கப்ப ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் தீன் இஸ்லாமுக்கு தந்தது, ஈமான தந்து மிகப்பெரிய நம்ம நன்றி செலுத்துவது கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட அந்த பெண்கள் அந்நிய ஆணு என்று பார்க்காமல் பாலுக்காரு, பேப்பர்காரு, ஸ்டோருக்காரு, வெங்காயம் விற்கிறவங்க, பழைய ஜாமான் வாங்கக்கூடியவங்க, கடைக்கு பார்க்கக்கூடிய அந்நிய ஆள்களை நம்ம பேசுறதும் பிடிக்கிறதும், அந்த பேசக்கூடிய பேச்சு கூட குழஞ்சி பேசக்கூடாது என்று அவ்வளோ வன்மையாக இஸ்லாம் பெண்களை கண்டிக்கிறது என்று சொன்னால் அவ்வளோக்கு அவ்வளோக்கு அதிகமான கொடிய வியாதி தண்டனை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கின்ற பொழுது ஒரு பெண்மணி ஓடி ஓடி வருகிறார். யாகமே, நான் தப்பு செய்து விட்டேன், போய்விடுமா போய்விடுமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைப்பாங்க. அந்த வெக்கமான செயலை விபச்சாரத்திலிருந்து மறைப்பாங்க, போக சொல்கிறாங்க. இல்லை, நான் தவறான வழி நடந்துட்டேன், அவங்க பார்க்கின்ற பொழுது நான் குழந்தைய நான் வயிற்றுல ஏந்திட்டேன், அப்போ ஒன்றும் பண்ண முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி, குழந்தை என்ன பாவம் செஞ்சுது, குழந்தைய பெற்றெடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூட அமுச்சு வைக்கிறாங்க. அந்த அம்மா மறுபடியும் வர்றாங்க, குழந்தை எடுத்து பிறந்த குழந்தையோடு வர்றாங்க. அப்போது குழந்தைய பார்த்து கூட மனசு மாறலாம், ஆனால் மாறல. அந்த கொடும் வியாதி, கொடும் பெரிய எவ்வளோ பெரிய அந்த விபச்சாரத்துடைய அல்லாஹ் மறுமையினுடைய தண்டனையை பயந்து அந்த அம்மா ஓடி வர்றாங்க. ஓடி வந்து, நாயகமே, குழந்தை பெற்றெடுத்து கொண்டு வந்து விட்டேன், பாருங்க, இதுதான் என்னுடைய குழந்தை, எனக்கு தண்டனை கொடுங்க, உலகத்தில் என்ன தண்டி தண்டிச்சு என்னை கொலை செஞ்சிருங்க, கல்லால் அடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்லாத்தில் வந்து விபச்சாரம், கல்யாணம் முடிக்காதவங்களாக இருந்தால் நூறு கசடி அடிக்க வேண்டும். முடித்தவங்க, கல்யாணம் மேரேஜ் முடித்தவங்க விபச்சாரம் செய்து அவங்களுக்கு என்ன செய்யணும்? கல்லால் எறிஞ்சு அவங்கள கொலை செய்யணும். இஸ்லாமிய நாடாக இருந்தால் விபச்சாரத்துக்கு உலகத்திலையும் பெரிய தண்டனை, மறு உலகத்துக்கு பெரிய தண்டனை. அந்த அம்மா ஓடி வருது, தண்டனை கொடுங்க சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த குழந்தைய யார் பார்ப்பாங்க, போமா, அந்த குழந்தைக்கு நல்ல ஒரு ரெண்டு மூணு வயசு ஆகட்டும், தானாகவே அதனுடைய கடமைகளை செய்யட்டும், போயிட்டு வாமான்னு தாட்டி விடுறாங்க. மறுபடியும் அந்த அம்மா போய் ரெண்டு மூணு வயசு குழந்தைக்கு ஆனதுக்கப்புறம் கையில் ரொட்டி துண்டு கொடுத்து சாப்பிட வயசு கூட்டிகிட்டு வருது அந்த அம்மா. கூட்டிகிட்டு வந்து, நாயகமே எனக்கு தண்டனை கொடுங்க. அதுக்கப்புறம் தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அந்த அந்த அம்மாவுக்கு தண்டனை கொடுத்ததாக நம்ம வரலாறு அறிவோம். அது மாதிரி ஆண்களும் இந்த மாதிரி விபச்சாரம் செய்து தண்டனை பெறக்கூடிய சம்பவம் ஏராளமாக நிறைய சம்பவங்கள் பார்க்கலாம். குறிப்பாக நம்ம அறிய வேண்டும், இந்த டிசம்பர் ஒன்று உலக எய்ட்ஸ் தினத்தை வைக்கிறதுக்கு காரணமே இது மக்களுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். கொடிய வியாதி உலகத்திலேயே யாரும் விரும்ப மாட்டாங்க. எந்த எந்த மதச்சார்ப மத சார்ந்த இருந்தாங்களாயினும் இருந்தாலும் குடும்பத்திலே கள்ளக்காதலே, அதனால தான் இஸ்லாத்தில் லவ் மேரேஜ் கூட பண்ணக்கூடாது. ஏன்னு சொன்னால் அது அது மிகப்பெரிய பாவத்தின் பக்கம் போய்விடக்கூடும், தண்டனைக்குரிய ஆளாகும். அது சாதாரண தவறாக இல்லை. ஏன்னு சொன்னால் அது தண்டனை உலகத்திலே மிகப்பெரிய தண்டனை. கல்லால் அடித்து கொல்லணும், அறுபது கசி அடி அடிக்கணும் உலகத்திலே, மறு உலகத்தில். அது மாதிரி இந்த உலகத்திலேயே அவங்களோட எந்த துவாவும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். அந்த முக்கியமான வெள்ளிக்கிழமை இரவு இருபத்தி ஏழாம் கிழமை, நோன்பு நாள், பெருநாவுடைய நாள், பராத்துடைய நாள், நோம்பெல்லாம் அந்த துவா கபூல் செய்யக்கூடிய நேரங்களில் விபச்சாரம் செய்யக்கூடியவங்களுக்கு எந்த துவாவும் கபூலாக்கப்படாது. உலகத்திலே பெரிய தண்டனை விபச்சாரம் செய்யக்கூடியவங்களுக்கு. உலகமே அவங்களுக்கு வாழ வைக்கிறது. உலகத்தில் எந்த இடமும் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு உலகத்திலேயே பெரிய அதாவது உலகத்திலேயே தண்டனை, அவங்கள கொல்ல வேண்டும். அல்லாஹ் எந்த விதத்திலையும் அவங்க அவங்கள வந்து துவா கபூலாக்க மாட்டான். அதான் தௌபாவை தவிர அவங்க தௌபாவை செஞ்சு யா அல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ், நான் இது மேல் இந்த வேலையை பார்க்க மாட்டேன், பக்கத்துக்கே நெருங்க மாட்டேன் அல்லா இடத்துல கோரிக்கை வச்சு சபதம் பிடிச்சு அல்லாஹ் தௌபா செய்தால் அவங்க தப்பிச்சிடலாம். அல்லாம அவங்க சாதா சீதா கவனக்குறைவாக இருந்த அந்த செயலை நம்ம செஞ்சுக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம், மவுத்து வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கிறது இங்கேயும் தீன் துனியாவில் மிகப்பெரிய கொடுமை, கொடிய வேதனை. மறுமையிலே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய நேரத்தில் ஒரு பெரிய நரக படி குழியிலே ஆடை இல்லாமல் பிறந்த மேனிக்கு தலகளாக கட்டி வைத்து கீழே நெருப்பு குண்டத்தில் எரிய விட்டு அந்த கொடுமையான தண்டனையை பார்த்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் கவலையோடு கேட்டாங்க, இது என்ன அவங்க பாவம், என்னுடைய உம்மத்து பாவம் செய்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, ஒரு காலத்தில் கியாமத்தில் வரக்கூடிய காலங்களில் இந்த விபச்சாரம் பெருகும், விபச்சாரம் அதிகமாகும். அந்த நேரத்திலே இந்த தண்டனை இவங்களுக்கு இப்படித்தான், அவங்க கியாமத்தினால வரையிலேயும் இந்த வேதனை அதாபு அடைந்து கொண்டே இருப்பாங்க. அவங்க நெருப்பில் துணி நெருப்பில் தலகளாக கட்ட வைக்கப்பட்டு அவங்களுக்கு உயிர் இல்லை, உயிர் போகாமல் அந்த உயிரோடையே அவங்கள கியாமத்து நாள் வரையிலேயும் எரிந்து கொண்டே வேதனை செய்து கொண்டே இருப்பாங்க என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் விளக்கம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அதாபான கொடுமையான தண்டனை பெறக்கூடிய இம்மையிலேயும் மறுமையிலேயும் மிகப்பெரிய அதாபு கொண்டுள்ள வேதனை தான் இந்த நம்ம அந்த விபச்சாரம் செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு தப்பு பாவம் எது என்று சொன்னால் இந்த பாலியல் பிரச்சனை, பாலியல் அடிமைகளை வே நம்ம வந்து விலைக்கு வாங்கி அதை விற்பனை செய்ய, அது இந்த உலகத்தில் அதிகமான மது மாது தான் அதிகமான பாவங்களுக்கு காரணமாக சம்பாதிச்சு கொண்டு உலகத்தை நம்ம வெளிநாடுகளில் வெளி மோகங்களில் அடிமைப்படுத்தக்கூடிய பெண்களையும் மதுவிலையும் தான் அதிகமான வியாபாரங்கள் பிஸ்னஸ் நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது அதிகமாக அதிகமாக கியாமத்தில் வருவது அடையாளமாக ஆகும் என்று குறிப்பிட்டாங்க.
மது அதிகமாக பெருகும், விபச்சாரம் அதிகமாகும், பெண்கள் வெளியிலே வந்து விடுவார்கள். பெண்கள் பெண்களுடைய அந்த நடவடிக்கையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அந்த நம்ம பார்க்குறோம் சோசியல் மீடியாக்களில், இன்டர்நெட்டில், வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் நம்ம பெண்கள் அதிகமான மார்க்கத்தை சொல்கிறேன்னு சொல்லி, சிப்ஸ்களை சொல்கிறேன்னு சொல்லி, உலக விஷயங்களை சொல்கிறேன்னு சொல்லி அங்கே வெளிகளே வருகின்றார்கள். அதன் மூலியமாக ஆண்கள் கவரப்பட்டு பாவங்களுக்கும் பல த பல தவறுகளுக்கும் குடும்பங்கள் சண்டை சச்சரவுக்கும் ஆளாகுவதற்கு காரணமே இது மிகப்பெரிய ஒரு விபரீதமான உலகத்தில் நம்ம எல்லாம் கவலைப்படக்கூடிய விஷயத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கொடிய வேதனையை விட்டும் கொடிய அதாபிலிருந்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம குழந்தைகள், நம்ம எல்லோரையும், நம்முடைய சமுதாயத்தை, எல்லா மக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெகு சீக்கிரமாக அது நல்ல ஒரு மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மருந்து கண்டுபிடிச்சு இந்த நோயிலிருந்து, எய்ட்ஸ் நோயிலிருந்து அல்லாஹ் நம்மளை எல்லாம் விடுவிக்க வேண்டும். இந்த நோய் எய்ட்ஸ் நோய்க்கு இன்னும் மருந்து கண்டுபிடிக்க முடியாமலேயே இருந்து கொண்டிருக்குன்னு சொன்னால் ஒரு சாப சாபக்கேடாக இருக்குது. அல்லாஹ் சொன்ன அந்த பாவம் அது மிகப்பெரிய கொடுமையான பாவம். அல்லாஹ் எல்லாத்துக்கும் மருந்து கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்தானா இது இதுக்கு எய்ட்ஸுக்குரிய நோ மருந்து இன்னும் கண்டுபிடிக்க முடியாத பெரும் பெரும் விஞ்ஞானிகளுக்கு, டாக்டர்களுக்கு முடியலன்னு சொன்னால் ஒரு ஒரு மிகப்பெரிய கோப பார்வை இருக்குது. நாம் எல்லாம் உணர்ந்து அதிலிருந்து தவிர்ந்து தௌபாக்களை செய்து நல்ல பிள்ளைகளாக, நல்ல சமுதாய மக்களாக உலக மக்கள் அனைவரும் இந்த விபச்சாரத்திலிருந்து, மிகப்பெரிய பாவத்திலிருந்து, எய்ட்ஸ் நோயிலிருந்து விடுவிட்டு வரக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தால் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.